தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தபோது வராத பிரதமர் மோடி தற்போது ஏன் வருகிறார் என முன்னாள் அமைச்சர் பொன்முடி கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக விழுப்புரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை மகாயுத்தம் மேடை பகுதியில் பார்க்கலாம்.
சென்னையில பேசுறாரு அவர். இதுக்கு முதல்ல எப்படின்னா வந்திருக்கிறாரா? சென்னையில வெள்ளம் வந்தது, அப்ப வந்தாரா? தென் மாவட்டங்கள்ல அங்க மா வெள்ளம் வந்தது, அப்ப வந்தாரா? அப்பெல்லாம் வராரு ஒரு மோடி. இப்ப இங்க வராரு, எதுக்கு? அப்பா உங்களுக்கு எல்லாம் தெரியுது, அதான் நான் சொல்ல வேண்டியதே இல்லை. அதுக்காக வராரு, வடக்குள்ள வராரு, அந்த மாதிரி வராரு. மதுரையில எய்ம்ஸ் கட்டுவோம்னு சொன்னாரு. அதுதான் உதயா அவர்கள் போன தேர்தலிலே அந்த செங்கல்ல வைத்து காட்டியே அந்த பகுதிகளிலே எல்லாம் வெற்றி பெற்ற இயக்கம் இந்த இயக்கம். அந்த செங்கல் இன்னும் அப்படியே தான் இருக்கு. அந்த எய்ம்ஸை கட்டுவதற்கு வாய்ப்பு இல்லாத ஒருத்தர் தான் இன்னைக்கு வந்து ரொம்ப அக்கறையா வராரு. வெள்ளத்துக்கு வரல, இங்க மட்டும் இல்ல, மணிப்பூர்ல நடந்த அங்கேயும் போகல, எங்கேயுமே பாராளுமன்றத்துக்கே சரியா போகாத ஒருத்தர்.